வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதை சார்ந்து ஒரு பெண் ஜாதகர், அவர் வெளிநாட்டில் வசிக்கின்றார். அவருக்கு அங்கு விவாகரத்து ஏற்பட்டிருக்கின்றது. கணவர் சார்ந்து பிரச்சனைகள் இருக்கின்றன. மீண்டும் சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளனவா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். மற்றும் அவருடைய எதிர்காலம் சார்ந்த குழப்பங்கள் அதிகமாக இருக்கின்றன. வீடு நிலைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளனவா? வேலை அமைப்பு கிடைக்கவில்லை, அதில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் மற்றும் அவருடைய தசாபதிகள் அடுத்து வரக்கூடிய குரு சனி தசாபதிகள் எவ்வாறு இருக்கும் மற்றும் வாழ்வு முழுவதும் இவ்வாறே சிரமமும் கஷ்டங்களும் அனுபவிக்க வேண்டுமா அல்லது நல்ல பலன்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளனவா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். நிச்சயமாக அவர் சார்ந்து அவருடைய கிரகம், தசாபுத்திகள், ராசி கட்டம், நவாம்சம் சார்ந்து எப்படிப்பட்ட பலன்கள் உள்ளன என்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். மற்றும் அவருடைய கணவருடைய பிறந்த தகவல் கொடுத்திருக்கின்றார். அதன் அடிப்படையிலும் அவருக்கும் என்ன பிரச்சனைகள் இருக்கின்றன, இவர்கள் இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கான சாத்தியம் உள்ளனவா என்பதை இந்த பதிவின் மூலமாக விளக்கமாக எடுத்துரைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். முதலில் அவருடைய கணவருடைய திருமண அமைப்பு எவ்வாறு இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒருவர் திருமணத்தை சிறந்து விளங்க வேண்டும் என்றால், திருமண பந்தத்தை உறவில் இருக்க வேண்டும் என்றால் ஒரு புரிதல் இருக்க வேண்டும். கணவன் மனைவி சார்ந்த உடன்படிக்கை, நம்பிக்கை இருந்தால் மட்டுமே அங்கு திருமணம் நிலைத்திருக்கும். ஒருவர் திருமண பந்தத்தில் ஈடுபட்டு விட்டாலே என்று அவருடைய நம்பிக்கைக்கு நாம் கணவரோ மனைவியோ அவருடைய நம்பிக்கை சார்ந்து இயங்காத பட்சத்தில் அவருக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை இருவரும் மறைத்து மறைமுகமாக வேறு ஒரு விஷயத்தில் ஈடுபட்டால் அது அவர்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே போல எதற்காக திருமணம் என்று எடுத்துக்கொண்டாலே இரண்டாம் இடம் 7 8 போன்ற இடங்களை பார்க்கின்றோம் என்றால், இரண்டாம் இடம் என்பது குடும்பம். உங்கள் குடும்பம் வலுவாக இருந்தால், குடும்பத்தின் மீது பற்றும் நாட்டமும் அதிகமாக இருந்தால் உங்கள் திருமண பந்தத்தில் பிரச்சனை இருந்தாலும் அனுசரித்து செல்வீர்கள். எதற்காக ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் என்றெல்லாம் பார்க்கின்றோம் என்றால், உங்களுடைய குழந்தைகள், ஒன்று குழந்தைகள் பிறந்துவிட்டாலே குழந்தைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் விட்டுக் கொடுத்து செல்லக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு வந்துவிடும். அதேபோல உங்களுக்கு ஏழாம் இடம் என்பது உங்களுடைய உடன்படிக்கை, உங்கள் நட்பு சார்ந்த ஒரு புரிதலின் அடிப்படையில் உங்களுக்குள் ஏற்படக்கூடிய அக்ரிமெண்ட் சரியாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும். இருவரும் ஒருவருக்கொருவர் உண்மையாக இருந்தால் மட்டுமே அங்கு திருமண உறவு உண்மையாக இருக்கும். நிச்சயமாக சத்தியமாக அந்த உறவில் இருக்கக்கூடிய பந்தம் பிணைப்பு நெடுநாள் நீடிக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு ஒரு திருமணம் என்றாலே இப்படிப்பட்ட இடங்களை பார்க்க வேண்டும். இரண்டாம் இடம் 7 8 இது போன்ற இடங்கள் சரியாக, சிலருக்கு ஏழாம் இடம் சரியாக இல்லை என்றாலும் கூட இரண்டாம் இடம் குடும்பத்திற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொள்பவர்களாக இருப்பார்கள். மனைவி சார்ந்த கணவர் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் அவளை எளிதில் விட்டுக் கொடுத்து சென்று விட மாட்டார்கள். விவாகரத்து வரை சென்று, டைவர்ஸ் வரை சென்று இது போன்ற போராட்டமான சூழலை எதிர்கொள்ள மாட்டார்கள். ஆனால் கணவருக்கு இருக்கக்கூடிய அம்சங்களும் மிக மிக முக்கியம். அவருக்கு அதிகப்படியான கிரகங்கள் சூழ்ந்து பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தால் அவருடைய மனநிலை சார்ந்து அவர் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத பக்குவத்தில் இருந்தாலும் அங்கு உடன்படிக்கை நெடுநாள் நீடிக்க முடியாது. அவர்கள் புரிதலின் அடிப்படையில் விட்டுக் கொடுத்து செல்ல முடியாது என்றால் விலகி செல்வது, மறு வாய்ப்புகளை, மறு திருமணம் போன்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி அவர்கள் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்திக் கொள்வதும் தவறு இல்லைதான். ஆனாலும் குடும்பம், திருமணம் என்பது நீண்ட கால ஒரு பந்தமாக இருக்கும். ஒரு விஷயத்திலிருந்து நாம் வெளியே வந்துவிட்டோம் என்றாலே மீண்டும் அது போன்ற ஒரு சுழற்சி நம் வாழ்க்கையில் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கும். என்று நாம் ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டு அதை சரியாக சமாளித்து வெளிவரவில்லையோ அதை சார்ந்த பிரச்சனைகள் நம் வாழ்வில் மறுபடியும் மறுபடியும் நாம் சந்தித்தே ஆக வேண்டும். அதுதான் நம் கர்ம பதிவுகள், நம் உடல் சார்ந்த பதிவுகள், நம்மளுடைய மெமரிஸ் அது தொடர்ச்சியாக வலம் வந்து கொண்டே இருக்கும். அதற்கான தீர்வை கொடுக்கும் வரை நினைவுகள் அழிவில்லாதது. நினைவுகளை மறக்கடிக்கத்தான் முடியும், அழிக்க முடியாது. அதை நல்ல நினைவுகளாக போற்றி பாதுகாக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதன் அடிப்படையில் இவருக்கு நவாம்சம் சார்ந்து பார்க்கும் பொழுது அவருடைய லக்னத்திலேயே குருவும் கேதுவும் மீன லக்னமாக இருப்பதனால் வெளிநாட்டில் இருப்பது ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. குரு ஆட்சியாக இரண்டாம் இடத்தில் சூரியன் நிச்சயமாக, சனி நீச்ச யோகம், குடும்ப யோகம் இருக்கத்தான் செய்கின்றது நவாம்சத்தில். ஆறாம் இடத்தில் சந்திரன், ஏழில் ராகு, எட்டில் செவ்வாய் மாந்தி, ஒன்பதில் புதன், பத்தில் சுக்கிரன். நவாம்சம் சார்ந்து பார்த்தாலே அவர் 12 அவருடைய ராகு அவருக்கு ஏழாம் இடம் சார்ந்து வருவது அவ்வளவு சிறப்பான ஒரு பலன் கிடையாது. அதாவது மனைவி வேற்று மதம், வேற்று இனம் சார்ந்த வீர சொந்த அமைப்பு, வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக மற்றும் இதுபோன்ற சமூக ஊடகம், ஜோதிடம் சார்ந்த ஈடுபாடுகள் கொண்ட மனைவி வருவதற்கான சாத்தியக்கூறுகளை தான் அதிகமாக ஏற்படுத்தும். இவருக்கு அம்சங்கள் அனைத்தும் சிறப்பாக இருப்பினும் இவருக்கு எப்படிப்பட்ட திருமணம் இது போன்ற அமைந்தால் சற்று நல்ல ஒரு திருமணம் ஏற்படுவதற்கு நவாம்சம் சுட்டி காட்டுகின்றது. ராசி கட்டமே முழுமையான தன்மைகளை எடுத்துக்காட்டும். இவருக்கு ஆறாம் அதிபதியான சூரியனும் உச்சமாக இருக்கின்றார் மற்றும் எட்டாம் இடத்தில் செவ்வாயும் இருக்கின்றது. எட்டாம் அதிபதியான சுக்கிரன் 10ஆம் இடத்தில் வருவது ஓரளவு சிறப்பான அம்சங்கள் பொருந்தியதாக இருக்கின்றது. இருப்பினும் அவருக்கு ராசி கட்டம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். அவர் வியாழக்கிழமை சித்திரை 1ஆம் பாதம் கன்னி ராசியில் கடக லக்னத்தில் வளர்பிறை பிறந்திருக்கின்றார். பிறக்கும் பொழுது செவ்வாய் திசை 6 வருட காலம் 11 மாதம் இருப்பு இருந்திருக்கின்றது. அவருக்கு லக்னத்திலேயே சுக்கிரனும் ராகும், ராகு புஷ்கரண வம்ச நட்சத்திர சாரம் பிறந்திருக்கின்றார். இரண்டாம் இடம் மாந்தி, மூன்றாம் இடம் சந்திரன், சனி மற்றும் குரு, குரு புஷ்கரண வம்ச நட்சத்திர சாரம் பிறந்திருக்கின்றது. அவருக்கு ஏழில் கேது, ஏழில் கேது புஷ்கரண வம்ச நட்சத்திர சாரம் பெற்றிருக்கின்றது. 12இல் புதன் ஆட்சியாக மறையக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து 12ஆம் இடம் நல்ல வலுவான அமைப்பு, வெளிநாடு அமைப்பை ஏற்படுத்திக் கொடுத்து இருக்கின்றது. இவருக்கு 12ஆம் இடம் சார்ந்து கிரக அமைப்பு இல்லை என்றால், இவர் ஒருவேளை இப்பொழுது வெளிநாட்டில் இல்லை என்றால் இவருடைய கிரகம் சார்ந்து பார்க்கும் பொழுது இவருக்கு பெரிய பெரிய பாதிப்புகள் உள்நாட்டில் ஏற்பட்டிருக்கும். இவர் வெளிநாட்டில் வசிப்பதனால் பல்வேறு தடை, தாமதங்கள், பிரச்சனைகள் சற்று குறைவாக கொடுப்பதற்கான கிரக நிலையை பெற்றிருக்கின்றார். இவர் வெளிநாட்டில் இருப்பதற்கான அம்சங்களே இவருடைய வாழ்க்கை விபத்துகள், பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்யக்கூடியதாக இருக்கின்றன. அதேபோல் லக்னத்திலே சுக்கிரனும் ராகுவும் இருக்கின்றன. நவாம்சமும் அவ்வளவு சிறப்பாக இல்லை. திருமண பந்தத்தில் வேறு மனம், வேறு காதல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. 12ஆம் இடம் ஒரு போராட்டமான ஒரு வெளிநாடு வாழ்க்கையை, புதன் ஆட்சியாக இருப்பினும் போராட்டமான ஒரு வெளிநாடு வாழ்க்கையை கொடுக்கும். அதிகமான சிந்தனைகள், குழப்பங்கள் இருக்கும். அதேபோல இரண்டாம் இடத்தில் மாந்தி, மாந்தி இரண்டாம் இடத்தில் இருப்பினும் இரண்டாம் அதிபதியான இவருக்கு சந்திரன் மீண்டும் இருக்கின்றார். மூன்றாம் இடம் இருக்கக்கூடியது பயணம் சார்ந்த அமைப்புகள், ஏற்றுமதி சார்ந்த அமைப்புகள், ஐடி தொழில்நுட்பம் சார்ந்து இயங்குவது, நல்ல பேச்சுத்திறன் கொண்டு இயங்குவது, இசை சார்ந்த ஈடுபாடுகள், இதெல்லாம் இவருக்கு நல்ல பலன்களை கொடுக்கத்தான் செய்யும். அதேபோல வீட்டு மனைகள், வாகனம் சார்ந்த அமைப்புகளும் இவருக்கு நல்ல சிறப்பான பலன்கள், டிராவல்ஸ் போன்ற அமைப்புகளும் நல்ல பலன்களை கொடுக்கும். பேச்சு சம்பந்தப்பட்ட கம்யூனிகேஷன் தொடர்பான, கலை தொடர்பான அம்சங்கள் இவருக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மனைவி திருமணம் சார்ந்து பார்க்கும்பொழுது ஏழாம் இடம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. ஏழாம் அதிபதி மூன்றில் வருகின்றார். இவருக்கு கேதுவும் ஏழாம் இரு மனம் சார்ந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இவருடைய இரண்டாம் இடம் பார்க்க வேண்டும். பார்த்தா மூன்றாம் இடமும் சிறப்பாக இல்லை. இவருடைய ஐந்தாம் இடம் அதிபதியான செவ்வாயும் 12இல் மறைகின்றார். இப்படிப்பட்ட அமைப்பில் இவர் இதெல்லாம் புரிந்து கொண்டு ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில் மனைவியுடன் சேர்ந்து அவருடன் இணக்கமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்துவது மிக மிக சிறப்பு. அவருக்கு பல்வேறு குழப்பங்கள், பிரச்சனைகள், வேற்று காதல் இது போன்ற சாத்தியக்கூறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளதனால் அதை புரிந்து கொண்டு வாழ்வை சிறப்பாக அமைத்துக் கொள்வது. இனிமேல் ஏற்கனவே அவர்களுக்கு விவாகரத்து ஆகிவிட்டது. இனிமேலும் குழந்தைகளுக்காக வாழ்க்கைக்காக செயல்படுவது சிறப்பு. இருப்பினும் அவர்கள் 5 சார்ந்த இடங்கள் எப்படி இருக்கும் என்பதையும் இவருக்கு குழந்தைகள் சார்ந்த குழந்தைகளும் வெளிநாட்டில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்கின்றன. குழந்தைகளை இவருடன் பிரிந்து இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை குழந்தைகள் இவருக்கு ஏனென்றால் 5 மற்றும் 8 குழந்தைகள் சார்ந்த பலன்களை சுட்டிக்காட்டும். ஐந்தாம் அதிபதி இவர் வெளிநாட்டில் இருப்பதன் அடிப்படையில் இவருக்கு குழந்தை யோகம் கிடைத்திருக்கின்றது. இல்லையென்றால் தடை தாமதத்தை பெற்றிருப்பார். ஐந்தாம் அதிபதி 12இல், எட்டாம் அதிபதி மனைவி சார்ந்த ஒரு குழந்தை பலன்களை இவருக்கு அதிகமாக தென்படுகின்றன. குழந்தைகளை விட்டு பிரியக்கூடிய அமைப்பு அல்லது வெளிநாட்டில் இருந்தால் சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளை இவருக்கு குழந்தை யோகம் கிடைக்கும். மற்றபடி இவருக்கு குழந்தை சார்ந்த பலன்கள் தாமதமாகும். தசாபுத்தி அடிப்படையில் பார்க்கும்பொழுது செவ்வாய், ராகு, குரு, சனி என்று இவருக்கு இருக்கின்றது. நடப்பில் அவருக்கு குரு திசை முடிந்திருக்கின்றது 2022. குரு அவருக்கு 6ஆம் அதிபதி. அதன் அடிப்படையிலே பிரச்சனைகளை தொடக்கி கொடுத்திருக்கின்றார். இப்பொழுது சனி நிச்சயமாக சனி திசை 7ஆம் அதிபதி அவர் 3ஆம் இடம் இருக்கின்றார். மனைவி சார்ந்த பிரச்சனைகள் இன்னும் இருக்கும். ஆனால் இந்த சனி திசை வந்து மறுபடியும் அவருக்கு திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது மனைவியுடன் புரிந்து செயல்படும் பட்சத்தில் மீண்டும் சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இவருடைய தசாபதி சார்ந்து வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. இப்பொழுது சனி சார்ந்த சுயபுத்தி இப்பொழுதே சேரலாம். அடுத்த புதன் திசையிலும் புதன் புத்தியிலும் சேரலாம். மனைவியுடன் சேர்ந்து மனைவியுடன் முழுமையாக நம்பி அவர் சார்ந்த கூட்டுத் தொழில் மற்றும் அவர் சார்ந்த பண பரிவர்த்தனை அனைத்தும் சிறப்பாக இயங்கும் பட்சத்தில் இவருடைய வாழ்க்கை அமோகமாக இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அல்லது இவர் வேற்றொரு காதல், திருமணம் இது போன்ற வாழ்வியல் சூழலை அவருக்கு உண்டாவதற்கான சாத்தியமும் இருக்கத்தான் செய்கின்றன. இவர் சார்ந்த மனைவி சார்ந்த கிரக அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றன, நவாம்சம் ராசி கட்டம் என்ன சுட்டி காட்டுகின்றன, தசாபதிகள் என்ன சொல்கின்றன என்பதை பார்க்கலாம். இவர் சார்ந்து பார்க்கும்பொழுது இதற்கு நவாம்சத்திலேயே லக்னத்தில் 2ஆம் இடம் கேது, 4இல் சூரியன் நீச்சமாக, 6இல் 6ஆம் இடம் செவ்வாயும் சனியும், 7இல் சுக்கிரன், 8இல் சந்திரனும் குருவும் மாந்தியும், 8இல் சந்திரனும் ராகுவும் மாந்தியும், 9இல் குரு ஆட்சியாக, 10இல் புதனும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். 6ஆம் இடம் செவ்வாயும் சனியும் இருப்பதனால் சட்டம் பிரச்சனை போன்ற சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்யும். இவருக்கு 4ஆம் இடம் சூரியன் நீச்சமாக இருப்பதனால் வீடு சார்ந்த யோகம் இருக்குமா என்றால் நவாம்சத்தில் நன்றாக இருக்கின்றது. ஆனால் 2ஆம் அதிபதி நீச்சமாக இருப்பதனால் குடும்ப பிரச்சனை வந்து வீடு சார்ந்து இவருக்கு வீடு சொந்தமாக சுயமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. அரசு யோகம் மரியாதை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கின்றன. இவர் சிறப்பாக வாழக்கூடியவர் தான். அதுபோல இவருக்கு 7ஆம் இடம் சுக்கிரன் வருகின்றார். அவர் 4ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி. 7ஆம் அதிபதியான சனி இவருக்கும் 7ஆம் இருவருக்குமே கடகலக்கணமாக தான் இருக்கின்றது. இவருடைய 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் இருக்கின்றார். கணவர் சார்ந்த பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இருப்பினும் சுக்கிரன் இரண்டாவது வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொடுக்கும் அல்லது புரிந்துணர்வின் அடிப்படையில் மீண்டும் சேர்வதற்கான சாத்தியங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. இவருடைய ராசிக்கட்டத்தை முழுமையாக எடுத்துக்காட்டுவதனால் ராசிக்கட்டத்திலும் அதே கடகலக்கணம் லக்னம் சுபத்திரமாக புஷ்கர நாயம்ச நட்சத்திர சாரம் பெற்றிருக்கின்றது. இவருக்கு லக்ன வர்க்கோத்தமும் இருக்கின்றது. 3ஆம் இடத்தில் சந்திரனும் கேதுவும், 4இல் புதன் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு, சுக்கிரன் ஆட்சியாக 4இல் இருக்கின்றது. 5ஆம் இடம் சூரியனும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் இவருக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாயும் குருவும், 9ஆம் இடம் ராகு இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இவர் தன்மை என்றால் இவருக்கு அதிகமான இன்ட்யூஷன்ஸ் இருக்கும், நல்ல உணர்வு திறன் நன்றிலம் கொண்டவராக, மற்றவர்கள் உணர்வை புரிந்து கொண்டு விட்டுக் கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவராக மற்றும் அதிகமான கடந்த கால நிகழ்வுகளை திரும்ப திரும்ப ஆராய்ச்சி செய்யக்கூடியவராக, அதிகமாக குழப்பங்கள் முடிவெடுப்பதில் இருக்கக்கூடிய தாமதத்தையும் சுட்டிக்காட்டுகின்றது. நல்ல திட்டமிடும் குணம் கொண்டவர், நல்ல கலைத்திறன், வடிவமைக்கும் குணம், டிசைன் இது போன்ற திறன் சார்ந்து இயங்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராக, நல்ல டிசைனிங் கெப்பாசிட்டி அனைத்தும் சிறப்பாக இருக்கின்றது. மற்றும் உடல் மன சமநிலை பேணி பாதுகாப்பவராக, கலை நாட்டம் கொண்டவராக, பேச்சுத்திறன் கொண்டவராக, நல்ல ஆசிரியராக, ஒரு ஆன்மீக நாட்டம் கொண்டவராக இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். குறிப்பாக இவருக்கு இதுபோன்ற செவ்வாய் குரு சேர்ந்த கிரகம் இருந்தாலே அவர்கள் சட்டம் சார்ந்து சிறந்து இயங்க வேண்டும். சட்டத்துறை சார்ந்த நாட்டம், சட்டம் சார்ந்த துறையில் வேலை பார்க்கும் பொழுது சிறப்பு. அப்படி இல்லை என்றால் இந்த செவ்வாய் குரு சேர்ந்திருந்தாலே அவர்களுக்கு சட்டம் சார்ந்த பிரச்சனைகள் வாழ்வில் வந்துவிடும். இதுபோன்று விவாகரத்து தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். அதை புரிந்து கொண்டு செயல்படுவது சிறப்பு. இவர் பிறக்கும் பொழுது சூரியன் 2 வருடம் 10 மாதம் இருப்பு இருந்திருக்கின்றது.
நிச்சயமாக 4ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதனால் வீடு யோகம் இருக்கும். ஆனால் இவருடைய 12ஆம் அதிபதியான புதன் 4இல் வருவது வீடு சார்ந்த கவலை எப்பொழுதுமே இருந்து கொண்டேதான் இருக்கும். இருப்பினும் இவருக்கு வீடு யோகம், வீடு வாகனம், சொத்துக்கள் யோகம் நன்றாக இருக்கத்தான் செய்கின்றன. தாய் சார்ந்த பலன்கள் இவருக்கு கிடைக்கத்தான் செய்யும். மற்றும் இவர் நல்ல ஒரு தாயாக சிறந்து விளங்குவார். நல்ல பேச்சுத்திறன், ஐடி, இசை, கலைத்திறன் நாட்டம் கொண்டவராக, கம்யூனிகேஷன் தொடர்பாக சிறந்து விளங்க முடியும். நல்ல ஒரு டீச்சிங் சம்பந்தமாக, தொழில்நுட்பம் சம்பந்தமாக, ஆராய்ச்சி சம்பந்தமாக, செவ்வாய் குரு இருந்தாலே உணவு சம்பந்தப்பட்ட, மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறைகள் இவருக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கத்தான் செய்யும். மருத்துவம், பாதுகாப்பு தொடர்பான, ஹவுஸ் கீப்பிங் தொடர்பான நாட்டங்கள் இவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். இவருக்கு 6ஆம் அதிபதியும் இவருக்கு 8ஆம் இடம் சார்ந்து வருவதனால் அது போன்ற துறைகள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு, இல்லை என்றால் இவர் டெக்னாலஜி துறை ஐடியில் இருந்தாங்கன்னா கூட சைபர் தொடர்பான, சைபர் செக்யூரிட்டி தொடர்பான ஒரு வேலை அமைப்பு இவருக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோன்று மருத்துவம், பாதுகாப்பு, கலைத்துறை சார்ந்த செயல்பாடுகள் இவருக்கு நல்ல பலன்கள். அதேபோல் ஹவுஸ் கீப்பிங், வேதியியல், ரசாயனம் சார்ந்த ஈடுபாடுகளும் இவருக்கு சிறப்பான பலன்கள். அதேபோல சிறப்பான நல்ல தொழில்நுட்பம் தெரிந்தவராக, நல்ல கல்வி படித்தவராக, நல்ல திறமை மிகுந்தவராக இவருடைய ஜாதக அமைப்பு இருக்கின்றார். இவருடைய 7ஆம் அதிபதியான சனி இவருக்கு 5ஆம் இடம் வருவது காதல் சம்பந்தப்பட்ட திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தும். 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் வருவது இந்த செவ்வாய் குரு தொடர்பு இவருக்கு இது போன்ற சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தி இருக்கும். இவருக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை மீண்டும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றார். இவருக்கு தசாபதிகள் சார்ந்து பார்க்கும்பொழுது சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி என்று இருக்கின்றது. இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபதி என்று பார்த்தால் இவருக்கு ராகு முடிந்திருக்கின்றது. 10ஆம் மாதம் 2024 ராகு இவருக்கு ராகு பெரிய 9ஆம் இடம் என்பதனால் வெளிநாடு சார்ந்து இயங்குவதற்கு தந்தை சார்ந்த கவலை அமைப்பு, அவர் சார்ந்த சொத்துக்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை தாமதமாக ஏற்படுத்தும். அதேபோல இவருக்கு இது போன்ற பிரச்சனைக்குரிய அமைப்புகளை ஏற்படுத்தும். நல்ல ஒரு ஆசிரியராக, பேராசிரியராக போதிக்கக்கூடிய ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட கலைத்துறை சார்ந்த ஈடுபாடுகள் அவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்திருக்கும் ராகு. இப்பொழுது குரு நடக்கின்றது. ராகு அவர் 9ஆம் இடம் இருந்தாலும் கூட அவர் 8ஆம் இடம் சார்ந்தும் இயங்குவார். அதன் அடிப்படையில் இவருக்கு ராகு நல்ல பலன்களையும் கொடுக்கும், சில கெட்ட பலன்களையும் கொடுத்திருக்கும். இப்பொழுது குரு நடக்கின்றது. குரு இவருக்கு கிட்டத்தட்ட 2040 வரை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இதற்கு அவர் 6ஆம் அதிபதி. அவர் 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருப்பதனால் இந்த காலகட்டத்தில் அவர் வேலை சார்ந்து இயங்க வேண்டும். நாம் குறிப்பிட்ட அடிப்படையில் வேலை சார்ந்து இயங்கினால் அவருக்கு சிறப்பு. திருமணம் இவருக்கு கணவருக்கு இப்பொழுது ஒரு மனைவியுடன் சேர்ந்து வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இவரும் கணவர் சார்ந்து இயங்க முடியுமா என்றால் இவருக்கு திருமண அமைப்பில் பெரிய அளவு சிக்கல்கள், பிரச்சனைகள் தென்படவில்லை. அதன் காரணமாக இவர் கணவருடன் சேர்ந்து வாழலாம். இவருக்கு புரிதலின் அடிப்படையில் கணவருடன் பேசி கணவருக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றன. கணவர் புரிந்து கொண்டு இவருடன் சேர்ந்து வாழ்வது சால சிறந்ததாக இருக்கும். இவருக்கு மீண்டும் திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் நன்றாக இருக்கின்றன. ஆனால் இந்த காலகட்டம் குரு என்பதனால் அதிகமான மனக்குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். உணர்வுகளை எதிர்கொள்ளக்கூடிய, உணர்வுகளை கையாளக்கூடிய திறன் பெற்றவராக இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் பிரச்சனைகளை எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய தன்மை பெருமையராக இந்த காலகட்டம் இருக்கும். 8ஆம் இடம் சார்ந்து வருவதால் குழந்தைகள் சார்ந்த பலன்கள், சிறு சிறு விபத்துக்கள், காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. கவனமாக செயல்படுவது நன்மை. அடுத்ததாக வரக்கூடிய சனி நல்ல அமோக பலன்களை கொடுக்கும். அவர் 7 மற்றும் 8 கூடியவராக இருந்தாலும் அவர் 5ஆம் இடம் தான் சார்ந்து வருவதனால் பூர்வ புண்ணிய பலன்களை சிறப்பாக கொடுப்பார். நல்ல ஒரு பலன்களை சனி திசை கொடுக்கும். நிச்சயமாக குரு திசையின் வேலை அமைப்பில் சிறந்து விளங்குங்கள். அல்லது உங்கள் கணவருடன் ஏதேனும் ஒரு தொழில் ஏற்படுத்திக் கொண்டு அதில் நீங்கள் உறுப்பினராக செயல்பட்டு உங்களுடைய முன்னேற்றமான பலன்களை எதிர்பார்ப்பது சிறப்பு. அல்லது நீங்கள் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக உள்ளன. இந்த காலகட்டம் வெளிநாடு சார்ந்து இயங்குவதும் சிறப்பு தான்.
உங்களுக்கு வீடு சார்ந்த யோகம் நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் புரிதலுடன் செயல்படும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் மகிழ்ச்சியாக மீண்டும் ஒரு மன வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொண்டு உங்கள் கணவருடனோ அல்லது புரிந்து கொண்டு நல்ல ஒரு குடும்பத்துடன் சிறப்பாக உங்கள் குழந்தைகளுக்காக உங்கள் குழந்தைகள் சார்ந்த பலன்களும் சிறப்பாக இருக்கின்றன. 5ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடம் சிறப்பாக இருப்பதனால் நீங்கள் விட்டுக் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றமாக எடுத்து செல்வது மிக சிறப்பான யோக பலன்களை கொடுக்கும். நீங்கள் சிறப்பாக ஒரு வாழ்வியலை எதிர்நோக்கி காத்திருக்கின்றீர்கள். நல்ல ஒரு பொருளாதார அடிப்படையில் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.